தமிழ் என்பது ஒரு பொருள் இல்லை, அது ஒரு பண்பு. தமிழ் என்பது ஒரு பண்பு. பண்பை குறிக்கும் சொல்லுக்கு இலக்கணத்தில் உரிச்சொல் என்று கூறுவார்கள். அதாவது நிறப்பண்புகள், குணப்பண்புகள், இவையெல்லாம் அருவங்கள். இப்போ வெண்மை என்று ஒரு நிறம் உண்டு என்றால் அதை தனியாக பிரித்து அந்த நிறத்தை பார்க்க முடியாது. அது ஒரு வேட்டியில் வைத்துத்தான் புரிந்து கொள்ள முடியும். கருமை என்றால் தனியாக பிரித்து பார்க்க முடியாது, அதை மேகத்தில் வைத்துத்தான் புரிந்து கொள்ள முடியும். அதுபோல வாய்மை, உண்மை என்ற ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஹரிச்சந்திரன் போன்ற ஒரு கதைநாயகரை வைத்தால் புரிந்து கொள்ள முடியும். அதுபோல தமிழை புரிந்து கொள்ள தமிழனை, தமிழச்சியை, தமிழ் இனத்தை வைத்துத்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆதலால் அந்த பண்பை குறிக்கும் சொல்லை உரிச்சொல் என்று முன்னோர்கள், இலக்கண ஆசிரியர்கள் பிரித்து போற்றியிருக்கிறார்கள். அப்படி என்றால் தமிழ் என்பது பெயர்ச்சொல் அல்ல, உரிச்சொல் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நான் தருமபுரத்தில் மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் ஐயா அவர்கள் ஒரு முறை மேடையில் கூறிய பொழுது பொன்னெழுத்தாக நான் ஏற்றுக்கொண்டேன். அதை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அதுதான் இன்றைய புதையல். இனிய நேயர்களே, என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மெய்யன்பர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். தமிழ் புதையல் என்ற தலைப்பிலே நாம் இன்னும் அடுத்த ஒரு செய்தியை சிந்திக்கப் போகிறோம். மகாகவி பாரதி பல மொழிகளை படித்திருந்தாலும் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியிருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். அதே மகாகவி பாரதி சொல்லில் தமிழ் சொல் இனியது என்று சொல்லியிருக்கிறார். அதை அவர் எடுத்து பேசுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திரடி பாப்பா என்று பாடியிருக்கிறார். பாப்பா பாட்டில் ஓடி விளையாடு பாப்பா என்ற அருமையான அந்த பாப்பா பாட்டிலே சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திரடி பாப்பா என்று பாடியிருக்கிறார். பேராசிரியர் திரு தே ஞானசுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு முறை மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரிக்கு வந்திருந்த பொழுது ஒரு செய்தியை சொன்னார். அழகான செய்தி. தமிழின் அருமை தெரிந்தவன் அதை தொழுது படிக்கிறான், அந்த அருமை தெரியாதவன் அதை அழுது படிக்கிறான் என்று ஒரு செய்தியை சொன்னார். உண்மை, தொழுது படித்தல் தான் தமிழ் மொழி. அப்படி என்றால் இந்த தமிழில் இருக்கிற சொல் ஆளுமை அப்படி என்ன சிறப்பு என்று கேட்டால் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். இன் சொல் என்று ஒன்று உண்டு, எல்லோருக்கும் தெரியும். இனிமையான சொல் என்று விளக்கம் சொல்லுவோம். காதுக்கு இனிமை தரக்கூடிய சொல் என்று சொல்லுவோம். அது போதாது. ஏனென்றால் நம்முடைய எதிரிகள்